السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن حفص بن عاصم رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كفى بالمرء كذبا أن يحدث بكل ما سمع. وفي رواية أبي داود: كفى بالمرء إثما. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவன் பொய்யன் என்பதற்கும் பாவம் செய்பவன் என்பதற்கும் போதுமான ஒன்று என்ன அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு சில செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஹஃப்ஸ் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலும் அபூதாவூத் என்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, கஃபா பில் மர்இ கதிபன், ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஒரு செய்தி என்னன்னா, ஐயு ஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, தான் கேட்ட செய்திகள் அனைத்தையும் தீர விசாரிக்காமல் பிறருக்கு சொல்வது ஒன்றே அவன் பொய்யன் என்பதற்கு போதுமானதாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலும் அதே போன்று அபூதாவூத் என்ற நூலில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கஃபா பில் மர்இ இஸ்மன், அதாவது பாவம் செய்பவன் என்பதற்கு அவன் கேட்ட செய்திகள் அனைத்தையும் தீர விசாரிக்காமல் சொல்வதே பாவம் செய்வதற்கு போதும், பாவம் செய்பவன் என்பதற்கு போதுமானதாகும் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, கேட்டவற்றையெல்லாம் தீர விசாரிக்காமல் பிறரிடம் சொல்வது பொய்யின் ஒரு வகையாகும் அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு, பாவத்தின் ஒரு வகையாகவும் அது இருக்கின்றது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வாங்க. இதன் காரணமாக மக்களுக்கு அவன் மீது உள்ள நம்பிக்கை நீங்கி விடுகிறது என்பதை நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. ஏன்னா நாம் எல்லா நிலையிலும் பொய் சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் ஒரு நேரத்தில் உண்மை சொன்னாலும் கூட அவன் பொய் சொல்லக்கூடிய அவன் அவன் பேச்செல்லாம் நம்பக்கூடாது என்பதாக நாம் உண்மையை சொன்னாலும் கூட அது நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் மக்களால் நாம் என்ன செய்யப்படுவோம், பொய்யன் என்பதாக தீர்ப்பு வழங்கப்படுவோம், பட்டம் கொடுக்கப்படுவோம் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அது எவ்வளோ பெரிய ஒரு பாவமான செயல் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். அன்றைய சஹாபாக்களின் பேணுதலை பற்றி சற்று ஆராய்ந்து பார்த்தால் உண்மை நிலை புரிய வரும். நாம் எந்த நிலையில இருக்கிறோம் என்கிற ஒரு சிறந்த படிப்பினையும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. அந்த வகையில அப்துல்லாஹிப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவங்க சொல்றாங்க, அப்துல்லாஹிப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தையான ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் நான் இவ்வாறு ஒரு விஷயத்தை நான் கேட்டேன். எனது அருமை தந்தையே, உங்களை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நட்பு கொண்ட இன்னாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அதிகமாக அறிவிப்பது போல தாங்கள் அவர்களை பற்றி அறிவிப்பதை நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்பதாக என்னுடைய தந்தையான ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல நான் என்ன செஞ்சேன், கேட்டேன். அதற்கு என்னுடைய தந்தை என்ன செஞ்சாங்க, இவ்வாறு பதில் சொன்னாங்க. இதை பாருப்பா, நான் பெரும்பாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்ததே இல்லை. எல்லா நேரமும் அவர்களுடன் தான் நான் என்ன செய்கிறேன், இருந்து கொண்டே இருக்கின்றேன். என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி என்னை என்ன செய்கின்றது, இவ்வாறு தடுத்து வைத்திருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கதப முத்தஅம்மிதன் அலைய, அதாவது என் மீது இட்டுக்கட்டி சொல்பவர், அதாவது வேண்டுமென்றே என் மீது இட்டுக்கட்டி சொல்பவர், ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார், தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்து கொள்ளட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன். எனவேதான் நான் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை நான் அறிவிக்கவில்லை என்பதாக ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிய அந்த செய்தியை அவர்களுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன?
எவ்வளோ பெரிய ஒரு நெருக்கத்தை பெற்றாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சொல் செயல்களுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு பேணிக்கையோடு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற நமக்கு ஒரு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா நாம கேட்கறதையெல்லாம் வெளியில சொல்லி அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி அதன் மூலமாக சமுதாயம் பிளவுபடக்கூடிய ஒரு நிலைகள், அதே போன்று வழிமாறி செல்லக்கூடிய தடமாறி செல்லக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு செயலுக்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது. அதனால ஒருத்தவங்க ஒரு செய்தி சொல்றாங்கன்னா அதை பிறரிடத்துல அவங்க இப்படிப்பட்டவங்களாம் அப்படிப்பட்டவங்களாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்பதாக வெளியில நாம் என்ன செய்யக்கூடாது, பிறரை பற்றி நாம தவறுதலாக பேசிவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை நாம சொன்னதாக அவங்க மீது நாம் என்ன செய்யக்கூடாது, இட்டுக்கட்டக்கூடாது. அப்படி இட்டுக்கட்டினால் அவருடைய இருப்பிடம் நரகம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொன்மொழியை நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான செய்திகளை பரப்புவதை விட்டும் நம்மை பாதுகாத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த சத்திய சஹாபாக்கள் எவ்வாறெல்லாம் பின்பற்றி பேணிக்கையுடன் வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றி பேணிக்கையுடன் வாழக்கூடிய உண்மையாளர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.